சவுக்கு சங்கர் வீட்டுல பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு தாக்குதல் நடைபெற்றுச்சுங்க. அதுல பின்னணியில selvaperunthagai தான் இருக்கிறார் அப்படின்ட்டு அவரே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாருங்கய்யா சவுக்கு சங்கர் வீட்டுல. மலம் கலந்ததுன்றது சரியாங்க அந்த இடத்துல?
ரொம்ப அசிங்கம். அதாவது ஒரு காலத்தில் கத்தி எடுத்து கட்டை எடுத்து வாள் எடுத்து போரிட்டார்கள். அது தமிழனுடைய வீரம் என்று சொல்லப்பட்டது. சாகின்ற போது கூட அவன் இயல்பாக ஒரு சிறுபிள்ளை செத்து விட்டால் வாளால் கீறி புதைப்பார்கள். ஏனென்றால் போர்க்களத்தில் செத்தது போன்ற பாவனை அது. அதையெல்லாம் விட்டு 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 மலத்தை எடுத்துக்கொண்டு திரிகிறான் கத்திக்கு பதிலாக. வேங்கை வயலில் போய் குடிநீரிலே மலத்தை கலக்கிறான். இங்கே வந்து வீடுகளில் எதிரியோடு போராடுவதற்கு ஆயுதங்களை எடுத்து செல்லாமல் மலத்தை எடுத்து செல்லுகிறான் என்று சொன்னால் எவ்வளவு நாகரிக வீழ்ச்சி. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்பது இந்த மலவீச்சுக்கள் தானா என்று கேட்கிறேன் நான். ஆகவே ரொம்ப அசிங்கமாக இருக்கிறது. இதை selvaperunthagai செய்தார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர் மீது ஏற்கனவே 20-30 வழக்குகள் இருக்கின்றன. ஆகவே இவருக்கெல்லாம் ஸ்டாலினை காமராஜ் என்று ஏன் இவர் சொல்கிறார் selvaperunthagai? இது மாதிரி காரியங்களுக்கு உதவுவதற்காகத்தான்.
இப்போ selvaperunthagai அவர் சொல்றாரு காமராஜர் ஆட்சி தான் வந்துட்டு ஸ்டாலின் நடத்துகிறார் என்றால், இப்போ காமராஜர் ஆட்சி இது போல சம்பவங்கள்லாம் நடைபெற்றுச்சுங்களா ஐயா?
இதெல்லாம் செல்வ பெருந்தகையெல்லாம் ஜாதியின் காரணமாக ஒரு அரிஜன் அந்த இடத்துல இருக்கட்டும் ஓட்டு போடுவார்கள் என்று கருதுவதனால் இவர்களெல்லாம் வருகிறார்கள். இவருடைய பழைய வரலாறுகள், இவருடைய குற்ற வழக்குகள் மற்றவை. அதுக்கு பிறகு இது வெறும் ஜாதி என்பது ஜாதி மட்டும்தான் சிந்திக்கப்படும். ஜாதியில யோக்கியமானவன் இருப்பான், கக்கன் இல்லையா? அது மாதிரி ஒருவனை கொண்டு வந்து வைக்க மாட்டார்கள். நான் சொல்கிறேன், தாழ்த்தப்பட்டவனையே கொண்டு வா, அதில் ஒரு யோக்கியனே கிடைக்க மாட்டானா? இப்படி இங்கே மலத்தை கொண்டு போய் வீசுகின்ற மனிதர்கள். இது ஸ்டாலினுடைய ஆட்சிக்கு தான் கேவலம். ஸ்டாலினுடைய ஆட்சியில் மட்டும்தான் எதிர்போராட்டங்கள் மலவீச்சினால் நடைபெறுகின்றன. இது நம்முடைய நாகரிக சரிவையும் நம்முடைய நாடு எவ்வளவு கீழ்மைப்பட்டு போயிருக்கிறது என்பதையும் காட்டுகிறது.
ஊழல் நடந்திருப்பதாக சவுக்கு சங்கர் வெளியில தகவல் சொன்னதுக்கு பிறகு கூட்டணி கட்சி தலைவர்களும் கை ஓங்குகிறது அப்படின்றது இது எப்படி எதை காட்டுதுங்க?
ஆமாம், தான் செய்த குற்றமும் மறைக்கப்படும், கூட்டணி கட்சிகள் செய்த குற்றமும் மறைக்கப்படும். தனக்கு இந்த குற்றத்தை பெரிதுபடுத்தினால் ஓட்டு விழுகாதோ என்று இவராக தவறாக நம்பிக்கொள்ளுகின்ற நிகழ்வுகளும் வேங்கை வயல் போல மறைக்கப்படும். இவர் என்ன அரசியல் நடத்துகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ரொம்ப கேவலமாக இருக்கு.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு குறித்து நாம ஏற்கனவே நாம பேசியிருக்கோம் ஐயா. இப்போ வந்துட்டு 7 இடத்துல வந்துட்டு செயின் பறிப்புன்றது நடைபெற்றதாக என்கவுண்டர்லாம் காவல்துறை தரப்புல இருந்து நடைபெற்றிருக்கீங்க.
சரி,
இப்போ காவல்துறை அந்த சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்திட்டு வராங்களா ஐயா?
செயின் பறிப்பெல்லாம் ரொம்ப பயங்கரமாக நடைபெறுகிறது, பெரிய தொழிலாக நடைபெறுகிறது. ஈரானிலிருந்து வருகிறார்கள், அங்கிருந்து மத்திய பிரதேசத்திலிருந்து வருகிறார்கள் என்றெல்லாம் சொல்வதை பார்த்தால் தமிழ்நாடு இதற்கு ரொம்ப ஏற்ற இடம் என்று அவர்கள் முடிவு செய்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே இந்த நாட்டில் உடைமைக்கு பாதுகாப்பு இல்லை, உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, உடலுக்கு பாதுகாப்பு இல்லை, எதற்கும் பாதுகாப்பு இல்லை என்கின்ற நிலைதான். ஒரு சின்ன தோடு வைத்திருக்கிற கிழவி உயிரை இழந்து விடுகிறார் அதை பறிப்பதற்காக.
பெண்கள் வீதியில் நடமாடுகின்ற போது சங்கிலிகள் பறிபடுகின்றன. இதற்காக இதை தொழில் போல் செய்கின்ற பெரிய கூட்டம் இதில் வந்து இறங்குகிறது.
ம்.
அவர்களை வகைப்படுத்த முடியாமல் ஃபயரிங்கெல்லாம் நடைபெறுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் ஸ்டாலினுடைய ஆட்சியில் சட்டம் இல்லை, ஒழுங்கு இல்லை, திருட்டுத்தனங்கள் மிகுந்து விட்டன, பெண்கள் கற்பழிப்புகள் மிகுதியாக நடக்கின்றன, கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது, போதை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது.
ம்.
எந்த ஒன்றும் வெறும் இந்த வக்ஃபுக்கு தீர்மானம் போட்டால் முஸ்லீம் ஓட்டு போடுவான் என்பது மட்டும்தான் அவர்களுக்கு தெரிந்த அரசியலை தவிர வேறு எதுவும் இல்லை.
ம். ம். பெண்களுக்கு பாதுகாப்புன்றது நாங்க ஆட்சிக்கு வரும்போது பாத்தீங்கன்னா 100% வந்து சட்ட ஒழுங்கை நாங்க காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசுறாரு இல்லைங்க. இப்ப எதுவுமே பண்ண முடியாதாங்க ஐயா?
அதிகாரத்திலிருந்து செய்வதை அதிகாரம் இல்லாமல் செய்ய முடியாது.
ம்.
விழிப்பை ஏற்படுத்தலாமே தவிர இவருடைய தன்னுடைய செல்வாக்கால் அதிகாரத்திலிருந்து செய்வது அதிகார வர்க்கமே கை தனக்கு கீழே செயல்படுமே, அது சரிதான்.
ம். சமீபத்துல அந்த டாஸ்மாக் ஊழல் சம்பந்தமாக பாத்தீங்கன்னா 1000 கோடி முறைகேடு நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை தகவல் வெளியிட்டிருக்கீங்க. நாங்க எது வந்தாலும் சட்டப்படி நாங்க மேற்கொள்வோம், சட்டப்படி நாங்க சந்திக்கிறது தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி senthilbalaji அவர்களும் விளக்கம்லாம் கொடுக்குறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
senthilbalaji உள்ளே போக போகிறார். ஒரு மனிதனை இந்த நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை சொல்லுகிறேன். அதாவது இந்த ஆள் நான் வாங்கினேன் என்பது உண்மை, திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் ஹைகோர்ட் ஒரு விடுதலை செய்து விட்டார்.
ம்.
அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு வாங்கியதையெல்லாம் திருப்பி கொடுத்தாலும் நீ தண்டனைக்குரியவன் தான் என்று உள்ளே இழுத்தது.
ம்.
அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு விடுதலை இது பிணையில் அனுப்பியது. இப்பொழுது இந்த ஆள் மறுபடியும் வந்து முன்னை விட அதிகமாக செய்கிறார்.
ம்.
ஸ்டாலின் என்ன நினைக்கிறார், இந்த காரியத்தை திறம்பட செய்ய இவனால் தான் முடியும், ஆகவே இந்த ஆள் இல்லாமல் நமக்கு நடக்காது என்று சொல்லி அந்த துறையை அவர் கையிலேயே கொடுத்து அவர்கள் ரொம்ப அட்டுழியம் செய்கிறார்கள்.
ம். ம்.
ஆகவே இந்த நாடு, நம்முடைய நீதி அமைப்புகள் எல்லாமே மசமசவென்று இருக்கிறது. 10 பேர் உள்ளே போனால் 11வது ஆள் பயந்து விடுவான். 10 பேர் உள்ளே போகலையே, ஒருவனும் போவதில்லை. பொன்முடி போவார், ஸ்டே வாங்கி கொண்டு வந்து மறுபடியும் மந்திரி. நம்முடைய இவரும் அதுதான். இல்லை, இது என்ன, இது ஒரு போதை மாநிலம் ஒன்று, இது ஒரு நாகரிகம் இல்லாத மல வீச்சு நடைபெறுகின்ற அது ஒரு பெரிய போராட்ட முறை என்று மக்கள் கருதுகின்ற அளவிற்கு இந்த அரசியல் நாகரிகம் குலைந்து போயிருக்கிறது, சமூக நாகரிகம் குலைந்து போயிருக்கிறது.
ம். ம்.
தலைவர்கள் தகுதியற்றவர்களாக இருக்கின்ற காலகட்டங்கள் தான் மக்கள் ரொம்ப தகுதியற்றவர்களாக மாறிவிடுவார்கள்.
ம்.
அது ரொம்ப அசிங்கம். போதை மாநிலம், நாள்தோறும் சாவுகள், நகை பறிப்புகள், பெண்களின் கற்பழிப்புகள் எல்லாம் நடக்கின்றன. பெண்களின் கற்பழிப்பு நடக்காத காலமே இல்லை.
ம்.
7 வயது சிறுமியை கற்பழிக்கிறான்.
60 வயசு கிழவியை தோட்டுக்காக கொலை செய்கிறான், ஒரு கம்மலுக்காக. ஆகவே எந்த ஒன்றிலும் இது தகுதியான அரசே கிடையாது. இது நீக்கப்பட வேண்டிய அரசு. ஆனால் இந்த வக்ஃபு உப்பு என்பதை போட்டு இந்த சிறுபான்மை மக்களுடைய பிடித்து வைத்திருக்கிறார்கள். அது ஒரு டோக்காக ஓட்டு விடுகிறது. அப்புறம் கூட்டணி வைத்துக் கொள்கிறார்கள், எல்லாருக்கும் பங்கு கொடுக்கிறார்கள். செல்வ பெருந்தகையெல்லாம் செய்தால் அவரெல்லாம் சட்டத்துக்கு மேலானவர். கூட்டணி கட்சிக்காரர்களும் தங்களுடைய கட்சிக்காரர்களும் எந்த குற்றமும் செய்யலாம். அவர்களெல்லாம் தேர் எபோவ் லா, சட்டத்திற்கு மேம்பட்டவர்கள். இது ஒரு ஆட்சி, இது நடக்கிறது என்றால் எவ்வளவு கேவலம் என்பதை எண்ணி பாருங்கள். மக்கள் பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை, எந்த ஒன்றுக்கும் பாதுகாப்பில்லை.